பெஞ்சல் புயல் காரணமாக நேற்று சென்னையில் கனமழை பெஞ்சுது. கனமழை பெஞ்சாலும் நம்முடைய தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் காரணமாகவும் தூர்வாரக்கூடிய அந்த பணிகளின் காரணமாகவும் பெரும்பாலான பகுதிகளில் தண்ணீர் தேங்கவில்லை என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். உங்களில் பல டிவிகள் கூட அதை பாராட்டி எழுதி பாராட்டி சொல்லியிருக்கீங்க. ஒரு சில டிவி வந்து மறைச்சிருக்கிறீங்க, அதை பற்றி கவலை இல்லை. வடசென்னை பகுதியில் மழைநீரை அகற்றுவதற்கு ராட்சச மின் மோட்டார்கள் பயன்படுத்தப்பட்டு மழைநீர் அகற்றப்பட்டிருக்கு. தொடர்ந்து அந்த பணி நடந்துகிட்டு இருக்கு. சில இடங்களில் மழைநீர் தேங்கக்கூடிய இடங்களில் அதனை வெளியேற்றக்கூடிய வகையில் பல்வேறு திறன் கொண்ட ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தாறு மோட்டார் பம்புகள் எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கிறது. தேங்கிய இடங்களில் உடனுக்குடன் தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. சென்னையில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு சுரங்கப்பாதைகளில் இருபத்தொரு சுரங்கப்பாதைகளில் போக்குவரத்து சீராக அமைஞ்சிருக்கு இருக்குது. தொடர்ந்து போக்குவரத்து நடந்துக்கிட்டு இருக்குது. கணேசபுரம் சுரங்கப்பாதைகளை பொறுத்த வரைக்கும் அது ரயில்வே மேம்பால பணி நடந்துகிட்டு இருக்கிற காரணத்தினால போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. சென்னையில் முப்பத்தி ரெண்டு முகாம்கள் அமைக்கப்பட்டு அந்த முகாம்கள் மூலமாக ஆயிரத்தி பதினெட்டு நபர்கள் அதில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள்லாம் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களுக்கு இன்று வரை ஒம்பது லட்சத்தி பத்தாயிரம் ஒம்பது லட்சத்தி பத்தாயிரம் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் அம்மா உணவகங்கள் மூலமாக இலவசமாக உணவுகள் வழங்கப்படும் என்று நான் அறிவித்திருந்தேன். அந்த அடிப்படையில் முந்நூற்றி எண்பத்தாறு அம்மா உணவகங்களில் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தேழு பேருக்கு உணவு இலவசமாக வழங்கப்பட்டிருக்கு. வடகிழக்கு பருவமழையின் முன்னி முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சியில் அலுவலர்கள், பொறியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் என மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் பேர் மழைக்கால மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் பணிகளை ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது களப்பணியாளர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். எதையும் எதிர்கொண்டு சமாளிக்கும் வகையில் சென்னை தயார் நிலையில் இருந்துகிட்டு இருக்கு. அதைத் தொடர்ந்து இன்று காலையில் குளத்தூர் தொகுதிக்கு நான் போயிட்டு போயிருந்தேன். கடந்த கால கடந்த காலங்களில் தண்ணீர் நிற்கக்கூடிய பகுதிகளில் எங்கும் இப்போ தண்ணீர் தேங்கலை. இதை மக்களே மகிழ்ச்சியாக தெரிவித்தாங்க. ஒரு சில ஊடகங்களை தவிர்த்து பல்வேறு ஊடகங்களில் சென்னை மக்கள் அதை பாராட்டி இருக்கிறாங்க. அதுக்காக நம்ம அவங்களுக்கு மகிழ்ச்சியை தெ நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.